சொல்லுங்க.
தேவர்குளம் பிரச்சனை சம்பந்தமாக இன்று அந்த பாதிக்கப்பட்ட ஊராட்சி துணைத் தலைவர் வள்ளிநாயகம் அவர்களை சென்று சந்தித்தோம். நான் பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பவானி வேல்முருகன் அவர்கள், ஆறுபங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் துர்க்கலிங்கம் அவர்கள், வழக்கறிஞர் பெருமக்கள் எல்லாருமே போய் இன்னைக்கு போய் பாளையங்கோட்டை ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தோம். அவருக்கு வந்து யூரின் வந்து முதல் நாள் வந்து பிளட்டு கலந்து போயிருக்குது. இப்போ கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கார், இருந்தாலும் ஐசியூவில் தான் இருக்கார். அவரை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, போலீஸ் வந்து என்னை வந்து உயிர் தளத்தில் வந்து மிதிச்சிட்டாங்க, அதுபோக லத்தியால் அடிச்சிட்டாங்க அப்படின்றாரு. அவருடைய கையிலெல்லாம் வந்து காயம் இருக்கிறது. இது குறித்து அவரோட என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய எஸ்ஐ அருண் ராஜா, இன்னொரு எஸ்ஐ பவுல்ராஜ், அதுபோக எஸ்பிசிஐடி கார்த்திக், இவங்க மூணு பேர்த்தையும் சொல்கிறாங்க. இவங்க மூணு பேருமே வந்து அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து ரொம்ப துன்புறுத்துறது, அவமரியாதையாக நடத்துவது, பொய் வழக்கு போடுவது, அது அங்கே போகிறவங்க விசாரணைக்கு போகிறவங்கள்ட்ட வந்து ஜாதி என்ன ஜாதின்னு கேட்கறது, இதை வழக்கமாக வச்சுருக்காங்க அப்படி ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க. ஏற்கனவே பவுல்ராஜா சம்பந்தமாக நேத்தா ஒரு வீடியோ வெளியாச்சு. அதாவது அக்யூஸ்ட், ஒரு வழக்கில் சம்பந்தப்பட்ட அக்யூஸ்டை தப்ப விடுவதற்கு ஒரு பேரம் பேசிட்டு இருக்கக்கூடிய வீடியோ வெளியாச்சு. ஆக இதை கூட்டி கழிச்சு பார்க்கும்போது அந்த பவுல்ராஜ் அப்படின்ற அந்த எஸ்ஐ வந்து பணம் அதிகமாக வாங்குறது வந்து அப்பட்டமாக தெரியுது, லஞ்சம் வாங்குறது வந்து அப்பட்டமாக தெரிகிறது, கம்யூனலாகவும் செயல்படுவார் போல இருக்கு. அதனால் இவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த மக்கள் போராடி இருக்காங்க. ஏற்கனவே வந்து காவல்துறையினர் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கொஞ்ச காலம் வெயிட் பண்ண சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. இருந்தாலும் எதிர்பாராத விதமாக அன்னைக்கு நடந்த போராட்டத்தில் தடியடி நடத்தப்பட்டிருக்கிறது. மக்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு தடியடி நடத்தாம கைது பண்ண வேண்டியது காவல்துறையோட கடமை. இருந்தா கூட அதை மீறி ஒரு தடியடி நடந்திருக்கு. அந்த தடியடி சம்பவத்துக்கு காரணமான அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும். எஸ்பி அவர்களை சந்தித்து பேசினோம். நெல்லை மாவட்டத்தினுடைய எஸ்பி வந்து ரொம்ப நல்ல மனுஷன், நேர்மையானவர். அவரை பார்த்து பேசுகிற பின்னாடி இப்போ வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஓரிரு நாட்களுக்குள்ள இடமாற்றம் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜெயிலில் இருக்கக்கூடிய 36 பேர் அவங்களையும் வந்து பிணையில் விடுவதற்கு அரசு தரப்பில் எந்த பெரிய நெருக்கடியும் கொடுக்க வேணான்ற கோரிக்கை வச்சிருக்கோம், பரிசீலனை பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த வழக்குகளில் 56 பேரை சேர்த்துருக்காங்க. இந்த வழக்குகளை வந்து எல்லாத்தையும் விடுவிக்கணும்னு கேட்டிருக்கோம். மேலதிகாரிகிட்ட பேசிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கன்னு இருக்காங்க. எஸ்பி அவர்களுடைய பேச்சுவார்த்தையை வந்து திருப்தி அளிக்கிறதுனால இந்த நாங்கள் சில போராட்டங்களை திட்டமிட்டிருந்தோம், பந்த் நடத்தலாம் அப்படின்ற மாதிரி தென் மாவட்டத்தில் உள்ள அத்தனை சமூக மக்களையும் ஒருங்கிணைத்து, அத்தனை தலைவர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு பந்த் நடத்தலாம் அப்படின்னு திட்டமிட்டிருந்தோம். எஸ்பி அவர்களுடைய பேச்சுவார்த்தை வந்து எங்களுக்கு திருப்தியாக இருக்கிறதுனால ஓரிரு நாட்கள் வந்து வெயிட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். அதுபோக அவங்களுக்கான பிணை மனு விசாரணைக்கு வர இருக்கிறது. அது பிணை கிடைத்து விட்டது அப்படின்னா இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்சிரும். இவங்களும் டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டாங்கன்னா இந்த பிரச்சனைகள் முழுவதுமாக குறைந்துவிடும். அதுக்காக ஓரிரு நாட்கள் வெயிட் பண்ணலான்னு இருக்கோம். அனைத்து தலைவர்களும் அடுத்த வாரம் இன்னொரு 4-5 நாள் கழித்து எதுவுமே நடக்கலை அப்படின்னா இன்னொரு 4-5 நாள் கழித்து எல்லாருமே மீட்டிங் போட்டு என்ன போராட்டம் பண்ண போறோம், பந்தா இல்லை வந்து கண்டன ஆர்ப்பாட்டமா இல்லை வேற வகையான போராட்டமா அப்படின்றத வந்து பகிரங்கமா அறிவிப்போம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன்.
ஆனா பொறுத்தவரை அந்த சைடு உள்ள மக்கள் வந்து தேவர் சமுதாய இளைஞர்கள் மக்களை மட்டும்தான் இந்த காவல்துறை வந்து பொய் வழக்கு போடுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது உண்மைதானா? அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக சார் எல்லா சமூக மக்களுமே இந்த திருநெல்வேலியை பொறுத்தளவில் காவல்துறை மேலே வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தேவர் சமுதாய போலீஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து மாற்று சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் வேலைக்கு அமர்த்தப்பட்டால் இந்த மாற்று சமுதாய மக்கள் ஏதாவது வழக்கு போட்டாங்கன்னா உடனே ஒரு தேவர் சமுதாய போலீஸ் அதனால தான் போடுதா இருப்பாங்க. அதேபோல் தேவர் சமுதாய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் மாற்று சமூகத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் இருக்கும்போது இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வருவது இயல்பு. அதில் பெரும்பாலும் உண்மை இருக்காது, அதை நான் ஃபேராக சொல்லிடுறேன். ஆனால் ஒரு சில இடங்கள்ல சில பேர் வந்து அந்த ஜாதி என்னன்னு கேட்டு அடிக்கிறது, தாக்குறது அதெல்லாம் நடக்க தான் செய்யுது. குறிப்பாக வந்து தேவர்குளம் பகுதியில் வந்து அருண்ராஜா எப்படின்னு தெரியல, இந்த பவுல்ராஜ் எப்படிலாம் பார்த்தீங்கன்னா அவர் இந்த சாதிய வட்டத்துக்குள்ளே இருக்கிறாரு. அதுபோக அருண்ராஜாவுமே ஒரு தடவை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேவர் சமுதாயத்தை பற்றி பேசும்போது அந்த போர்டுலாம் இருக்கு, அந்த ஊர்க்காரங்க தான் தேவர் போர்டுலாம் இருந்தால் அது என்ன ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொன்னதா சொல்றாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது மக்கள் சொல்றதை நம்பாமலும் இருக்க முடியல. இங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறையினர் வந்து விசாரணை செய்து உண்மையான ரிப்போர்ட்டை எஸ்பிக்கு அளிச்சாங்கன்னா எஸ்பி அவர்கள் நடவடிக்கை எடுக்க அது வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறோம்.
இந்த கலவரம் நடந்து ஒரு 4 நாட்கள் ஆக போகுது.
கலவரம் இல்லை சார்.
தடி எறிங்கிறதே ஒரு மக்கள் மீது தொடுக்கப்பட்ட ஒரு போராட்டம் தானே. அப்ப இந்த அரசு இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க? அதைத்தான் வந்து இந்த சமூகத்துக்கு இழைக்கப்படுற அநீதி அப்படின்னு அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக சார் போராட்டம் நடத்துறவங்களை வந்து பொதுமக்களா பார்க்காம அவங்கள கட்சியா பார்த்தாலே அது சரியா வராது. இன்னைக்கு போராட்டம் நடக்கக்கூடிய அந்த நடத்திட்டு இருக்கக்கூடிய அந்த துணை பஞ்சாயத்து தலைவர் வந்து அதிமுக கட்சியை சேர்ந்தவர். அவரை வந்து பொதுமக்களா பார்க்காம அதிமுக கட்சியை சேர்ந்தவரா பார்த்தாங்கன்னா திமுக கவர்மெண்ட் எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? திமுக கவர்மெண்ட் மேல வந்து கடுமையான விமர்சனங்களை வைத்த சவுக்கு சங்கரோட நிலைமை என்னாச்சு? அவர் வண்டியில கஞ்சா வைக்கிறாங்க, அது பகிரங்கமா தெரியுது அது பொய் வழக்குன்ட்டு. அதுபோக வந்து கோயம்புத்தூர் சிறையில வச்சு அவருடைய கையை உடைச்சிருக்காங்க, பகிரங்கமா தெரியுது அது வந்து திட்டமிட்ட தாக்குதல்ன்ட்டு. அப்ப மனித உரிமை மீறல், சமூக நீதி இதெல்லாம் எங்க போச்சு? ஸோ அதனால வந்து போலீசாரும் காவல்துறை முக்கியமா வந்து இவங்க இருக்காங்கல்ல, கவர்மெண்ட் இருக்காங்கல்ல, கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு எதிராக போராடுறவங்க எந்த சமூக மக்கள் போராடுகிறார்கள், எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் போராடுகிறார்கள், நமக்கு ஆதரவானவர்களா எதிரானவர்களான்னு பார்க்குறாங்க. இப்போ சவுக்கு சங்கர் வந்து கோர்ட்லேருந்து வர்றாரு, செருப்பு விளக்கு மாத்த எடுத்து கெட்ட வார்த்தை சொல்லி ஒரு பெண்கள் கூட்டம் அடிக்கிற மாதிரி ஒரு இது வருது. அவங்கள ஹையர் பண்ணி தான் கூட்டு வந்திருக்காங்க, இருந்தாலும் அடிக்கிற மாதிரி வருது. அது சட்டப்படி அது சரியா? அது சட்டப்படி சரியா? அது தவறான விஷயம், அது அஃபென்ஸு. அவங்க மேல வழக்கு போடணும்ல, ஏன் போடல? அதே சமயத்துல ஜனநாயக முறைப்படி ஒருத்தங்களை வந்து போராட்டம் பண்றாங்க, மறியல் பண்றாங்கன்னா மறியல் பண்றாங்களோ அரெஸ்ட் பண்ணலாம். அரெஸ்ட் பண்றதை விட்டுட்டு அவங்கள போய் லத்தி சார்ஜ் பண்றது வந்து சட்ட விரோதம். இந்த சட்ட விரோதமான செயல்களை செய்வர்களை அரசாங்கம் வந்து காப்பாற்றக்கூடாது. மறியல் பண்ணவன் அதிமுக காரன், மறியல் பண்ணவன் வந்து அதிமுகவோட அலையன்ஸில் இருக்க தேமுதிக காரன் பார்க்கக்கூடாது. பொதுமக்கள் மறியல் பண்றான் பொதுவான கோரிக்கைக்காக, அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்கணும். இல்லை அப்படின்னா அவங்கள வந்து துன்புறுத்தக்கூடாது. இந்த அரசாங்கம் வந்து ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் வந்து சுண்ணாம்பு வச்சு பார்க்குறாங்க.
இல்ல 4 நாளா நடவடிக்கை எடுக்காததை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் சார், அது
இடமாற்றம் கூட செய்யவில்லை அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது மக்களுடைய போராட்டத்துக்கு இவங்க மதிப்பே கொடுக்கலன்னு அர்த்தம். இந்த மக்களை வந்து ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷனை தான் தேடி போறாங்க. அந்த போராட்டத்துக்கான நிவாரணத்தை கொடுக்காம போராட்டத்தை அடக்கிறது எப்படி, அவனை வந்து தடியடி நடத்த அவனை காயப்படுத்துறது எப்படி, வழக்கு போட்டு அவனை இனிமே போராட விடாம வைக்கிறது எப்படி, மற்ற எங்களை போன்ற இயக்கங்களை பயமுறுத்துவது எப்படி அப்படின்ற செயலை தான் செய்யறாங்களே தவிர நிரந்தரமான தீர்வான நிவாரணத்தை வந்து இவங்க கொடுக்க வரல. இது வந்து மிக மிக தவறு. இவங்க வந்து சமூக நீதின்னு பேசிட்டு இந்த சமூக மக்களுக்கு வந்து அநீதி இழைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
அடுத்த கட்டமா நேதாஜி சுபாஷ் சேனை மற்ற அமைப்புகளும் போராடுன்னு சொன்னீங்க. இப்ப இயக்கங்களை அரசு பயமுறுத்துதுன்னு சொல்றீங்க, நீங்க பயப்படுறீங்களா?
சார் 52 வழக்கு வாங்கிட்டேன் சார். இயக்கங்களை வந்து அரசு வந்து பயமுறுத்த தான் செய்யும். ஆனால் அதை தாண்டி நாங்கள் அந்த அவங்களுடைய அச்சுறுத்தல்களுக்கெல்லாம் பயப்படாமல் அந்த இடத்துல போராடுறதுக்கு தயாரா இருக்கோம். சிறைக்கு வந்து நாங்கள் வந்து பயப்படலாம்.
இன்னைக்கு வந்து அங்க உள்ள முன்னாள் எம்எல்ஏ ராஜா, இந்த இப்போ எம்எல்ஏ ராஜா வந்து இன்னைக்கு மனு கொடுத்துருக்கிறாரு திமுக, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ராஜா எம்எல்ஏ வந்து செய்யறாருன்னா, இன்னைக்கு வந்து செய்யறாருன்னா அது அரசியலுக்காக செய்யறது தான். அன்னைக்கு வந்து சங்கரங்கோயிலில் வந்து ஒரு சகோதரர் வந்து போலீசாரால தாக்கப்பட்டு இறந்தாருன்னு சொல்லி ராஜா எம்எல்ஏ அந்த களத்துல போய் வந்து போராட்டம்லாம் பண்ணாரு. அதே போல அவர் வந்து இந்த களத்துக்கும் வந்திருந்தாருன்னா அது சரியா இருந்திருக்கும். இந்த களத்திற்கு வராம இன்னொரு களத்துக்கு போறதன் மூலமா அவர் ஒரு சாதிக்கு சார்பா செயல்படுறாரு. அவருக்கு வந்து ஓட்டு போட்டது எல்லா சாதி மக்களும் தான். எங்களுடைய தேவர் சாதிக்கு அவர் வந்து போராடி இருந்தாருன்னா அவர் பொதுவான எம்எல்ஏவா இருந்திருப்பாரு. ஆனா இவர் அப்படி செய்யாம அவர் சார்ந்த சமூகத்துக்கு போனது வந்து தவறான ஒரு விஷயம். இன்னைக்கு பண்றது வந்து அது மிக மிக அரசியல் சார்.
3 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. திமுக 4வது ஆண்டு அடியெடுத்து வைக்கிறாங்க. தமிழகம் அமைதி பூங்காவா இருக்கு, ஜாதி பிரச்சனை இல்லை, ஜாதியை வச்சு யாராவது போராட்டம் பண்ணா காவல்துறை மூலமாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னா தமிழக முதல்வர் சொன்னார். ஆனா இங்க வந்து காவல்துறையை அத்துமீறி இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், தமிழகம் அமைதி பூங்காவா இருக்குன்னு சொன்னது முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி. எங்க சார் அமைதி பூங்காவா இருக்கு? இப்ப இன்னைக்கு வந்து இங்க ஜெயக்குமார் அவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கார். இன்ன வரைக்கும் அக்யூஸ்டே கண்டுபிடிக்க முடியல. அமைதி பூங்காவா இருந்துச்சுன்னா இப்படியா சார் ஒரு மனுஷனை கூட்டிட்டு போய் அவரை கொலை பண்ணி அவரை கருக்கி கொண்டு போய் போடுவாங்க? பெர்டின் ராயனை பாருங்க. சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிக்கு எதிராக RTIல போட்டு கேட்டாரு, போராட்டம் பண்ணாரு. அவரை ஒருத்தன் பட்டப்பகல்ல வந்து வெட்டிட்டு போயிருக்கான். அது வெட்டல ஏவன் இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாம திணறிட்டு இருக்காங்க. இதுவா சார் அமைதி? ஆக இன்னைக்கு வந்து சமூகத்துல வந்து இன்னைக்கு மற்ற மாநிலங்களை விட இந்த தமிழ்நாடு வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கு சார். அதனால அமைதின்னுலாம் வந்து சொல்ல முடியாது சார்.
இந்த விஷயத்துல உங்களுக்கு நடவடிக்கை நீதி கிடைக்குமா எதிர்பார்க்குறீங்களா?
இது சார், அரசோட நோக்கங்களை எண்ணங்களை நிறைவேற்றுபவர்கள் தான் அரசு அதிகாரிகள்.
இந்த அரசு இருக்கிற வரைக்கும்
இங்கே இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் அவர் வந்து நேர்மையானவர், கண்டிப்பானவர். அவர் வந்து நியாயமான விஷயங்களுக்கு வந்து செவிசாய்க்கக்கூடியவர். இப்போ நாங்கள் இன்னைக்கு போய் பேசிட்டு வந்ததில் அவர் வந்து சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக எங்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் சார்.
சரி.